இன்னைக்கு நம்ம பழனியில் இருக்கிற Trioz Boutique Makeup and சலூனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஜுவல்ஸ் எல்லாமே ரெண்டல் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய ஸ்டட்ஸ், இன்விசிபிள் செயின்ஸ் எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இப்போ சேலும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கஸ்டமைசேஷனும் பண்ணுறாங்க. உங்களுக்கு ப்ரீ வெட்டிங், மெட்டர்னிட்டி சூட்டுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே ரெண்டலுக்கும் கொடுக்குறாங்க. அது போக இங்கே சலூன் சர்வீஸுமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறது ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம பழனியில இப்படி ஒரு ஷாப்பா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ட்ரையாஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி RF ரோட்ல கிரீம்ஸ் கேஃபேவை ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா திருவள்ளுவர் கிராஸ் ஸ்ட்ரீட் இருக்குங்க. அதுக்குள்ள சிட்டி லைஃப் ஸ்டைலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கு. இவங்க ஃபர்ஸ்ட் RF ரோட்ல வேல் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல வச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழனி சிட்டி லைஃப் ஸ்டைலுக்கு பக்கத்துலேயே பிரம்மாண்டமா இப்போ இந்த இடத்துல ஓபன் பண்ணிருக்காங்க. இங்க ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா செக்மெண்ட் வச்சிருக்காங்க. ஜுவல்லரி, சலூன், பொட்டிக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. நீங்க உள்ள வந்து பாத்தீங்கனாலே நம்ம பழனியில இப்படி ஒரு ஷாப்பான்னு ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இவங்க ஆம்பியன்ஸ் அவ்வளோ சூப்பரா இருக்கு.
ட்ரையாஸ் பொட்டிக்கோட ஜுவல் செக்ஷன்ல தாங்க இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன். இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற இந்த மாதிரி இன்விசிபிள் செயின்ஸ் எல்லாமே நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. நானே நிறைய இந்த மாதிரி செயின் வியர் பண்ணுவேன். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. நான் ஆன்லைன்ல தான் வாங்கினேன். ஏன்னா பழனிக்குள்ள எங்கேயுமே கிடைக்கல, நான் ஆன்லைன்ல வாங்கினேன். பட் இப்போ ஆஃப்லைன்ல ட்ரையாஸ் பொட்டிக்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ருபீஸ் தாங்க. இதுலயுமே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ், கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் லாங்கா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி செயின்ஸ் டாலரோட அழகா ஒரு பென்டென்ட்டோட கொடுத்துருக்காங்க. இதுலயுமே கலர்ஸுமே இருக்குங்க. ஸோ நீங்க வந்து இதெல்லாம் பார்க்கும்போது வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் வியர் பண்றதுக்கு. நீங்க கண்டிப்பா இதெல்லாம் வாங்காம போக மாட்டீங்க. ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குது. ஆன்லைன்ல வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பட் இப்போ ஆஃப்லைன்ல நம்ம பழனிக்குள்ள இதை கொண்டு வந்திருக்காங்க. இதுலயுமே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி லோட்டஸ் நெக் செட்டுமே இவங்ககிட்ட நிறைய கலர்ஸ்லயும் டிசைன்ஸ்லயும் வச்சிருக்காங்க. இதுவுமே கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு லாங் ஹாரம் மாதிரி வரும். பீட் ஒர்க்ல பண்ணிருக்காங்க. அழகா இருக்கு. டாலரோட வந்துடும். இதுலயும் நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. காலேஜுக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக போடுறதுக்கு இந்த மாதிரி நெக் செட்டுமே இங்கே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. அழகா உங்களுக்கு ஒரு டாலரோட வந்துடும். இதுலயும் பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்ட், சில்வர்ல, கோல்டுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நீங்க ஒரு மினிமலா ஜுவல் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஜுவல்லாம் ட்ரை பண்ணுங்க. இதுல நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே வச்சிருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் கொடுத்துட்டு இருக்காங்க. கோல்டு கவரிங் ரிங்ஸுமே இங்கே வச்சிருக்காங்க. இதுலேயுமே நிறைய டிசைன் சைஸஸ்மே இருக்குங்க. நீங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, ஒரு பார்ட்டிஸ்க்கு போறீங்க, ஒரு கிராண்டா ரிங் வியர் பண்ணணும், கோல்டுல பண்றதுக்கு பயமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி ரிங்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. இதுவுமே இங்க ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுலயும் நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கும் வியர் பண்ணிக்கலாம், சாரிக்கு, சல்வாருக்கு எல்லாமே வியர் பண்றதுக்கு இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ்லாம் அழகா இருக்கும். பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இதுலயுமே ஒன்னொன்னும் ஒரு ஒரு டிசைன்ஸ் அண்ட் ஒரு ஒரு பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு ரோஸ் கோல்டு, கோல்டு, சில்வர் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன், அழகா உங்களுக்கு பியால் வச்சு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 250 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ட்ரெடிஷ்னல் வியருக்கு சாரிக்கு மேட்சா நிறைய பேர் இந்த மாதிரி ஜிம்காஸோட இயர் கப்லாம் தேடிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஆன்லைன்ல வாங்க வேண்டாம், இங்கேயே இந்த கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு. உங்களுக்கு கீழே ஜிம்காஸ் வந்துடும். இப்படி சைடில் வந்து உங்களுக்கு காது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இருக்கும். அதுலேயே இது கிராண்டா வேணும்னாலும் வச்சிருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. எங்களுக்கு கோல்டுல வேண்டாம், கொஞ்சம் ஆன்டிக்ல வேணும் அப்படின்னாலுமே அதுவுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் பீஸ், அதுலயே பிளாக் மெட்டலுமே அவைலபிளா இருக்கு. தீபாவளி வரப்போகுது, எல்லாருமே புது ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க. கொஞ்சம் ப்ரீமியமா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஒரு நெக் செட் வேணும், சாரிக்கு மேட்சா வேணும் அப்படின்னா அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, அமெரிக்கன் டைமண்ட்ல பண்ண நெக் செட்டு தாங்க. எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் வியர் பண்றதுக்கு. இதே எங்களுக்கு ஆன்டிக்ல வேணும் அப்படின்னாலுமே வச்சிருக்காங்க. அழகா உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா ஒரு காசு மாதிரி இருக்கும். மேல இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வங்கி ஸ்டைல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே பியர்ல் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. யூனிக்கான பீசஸா வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பெருமாள் முகம் போட்ட மாதிரி ஒரு டாலர். ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு. இதுலயே இவங்க கிட்ட அந்த பாக்ஸ்ல இருக்கிறது ஃபுல்லாவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க. நான் வீடியோல உங்களுக்கு லிமிட்டடா தான் காமிச்சிருக்கேன். இதுவும் பாத்தீங்கன்னா இந்த பெருமாளோட சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரியான ஒரு நெக் செட்டு தாங்க. இதுல நிறைய உங்களுக்கு கோல்டுல இதெல்லாம் பாருங்களேன், பால் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஸ்டெட்டோடவே சேர்த்தியும் வந்துடும். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதுலயே நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு கன்ஃபியூஸ் ஆவீங்க. அந்த அளவுக்கு இங்க கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பொட்டிக்னா விலை அதிகமா இருக்குன்னா நீங்க யோசிக்க வேண்டாம். ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணாம போக மாட்டீங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு வேர் பண்றதுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க பழனியில எங்கேயுமே பார்க்க முடியாது. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி பீஸ்லாம் நீங்க தேடிட்டே இருப்பீங்க. இதுக்கெல்லாம் நீங்க ஆன்லைன்லலாம் வாங்க வேண்டாம், நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கனாலே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா ஹேண்டுக்கு போடுறதுங்க. இதுவுமே உங்களுக்கு பேங்கிள் மாதிரி உங்களுக்கு ஒரு 2 லேயர் 3 லேயர்ல வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரிங் வந்து மாஸ்க் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்டான யூனிக் பீஸ் நம்ம Trioz Boutique வச்சிருக்காங்க. 1 லேக் ஆங்க்லெட்ஸுமே இங்க இருக்குங்க. நிறைய பேர் இப்போ இந்த மாதிரிலாம் வியர் பண்றீங்க, அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இதுலயுமே நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹிப் பெல்ட். உங்களுக்கு மினிமலா போட்டிருக்க மாதிரியே தெரியக்கூடாது, பட் ஹிப் பெல்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயுமே நிறைய டிசைன்ஸ் இங்க அவைலபிளா இருக்கு. இங்க பிரைடல் ஜுவல்ஸுமே ரெண்டல் கொடுக்குறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நைட் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்றதுக்கு அமெரிக்கன் டைமண்ட்ல இருக்கிற ஒரு ஸ்டோன் செட்டு தாங்க. எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. ஒரு 3 லேயர்ல வந்துடும். அது கூடவே சோக்கர் வந்துடும். இது கூடவே உங்களுக்கு ஸ்டெட்டு, ஹேர் அக்சசரிஸ், அது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து ரிங்குமே உங்களுக்கு சேர்த்தி கொடுக்குறாங்க. ஹிப் பெல்ட் இது எல்லாமே செட்டா வந்துடும். இது எல்லாமே ரொம்ப கம்மி பிரைஸ்ல ரெண்டல் கொடுத்துட்டு இருக்காங்க. மார்னிங் முகூர்த்தத்துக்கு வியர் பண்றதுக்கு ஆன்டிக் செட் வேணும்னாலும் இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, நல்லா ஹெவியா இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல் மாடல் எல்லாமே ட்ரெண்டிங்ல இருக்கு, அதுவுமே வச்சிருக்காங்க. இது கூடவே ஸ்டட் எல்லாம் வந்துரும். இந்த மாதிரி 2 ஸ்டெப்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்க மெயினா இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜுவல்லோட சேர்த்து உங்களுக்கு பேங்கிளுமே கொடுத்துட்றாங்க. நிறைய பக்கம் நீங்க பிரைடல் ஜுவல்லரி வாங்கிட்டு பேங்கிள் தனியா வாங்குவீங்க, பட் இங்க அதுவுமே உங்களுக்கு செட்டாவே கொடுத்துருவாங்க. இதுவுமே நீங்க எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரைடலுக்கு மட்டும் இல்லைங்க, பிரைட்ஸ் மெய்டுக்குமே இருக்கு. அதாவது நீங்க ரிலேஷன்ஸ் யாராவது இருப்பீங்க, பிரைடோட கசின்ஸ் இருப்பீங்க, உங்களுக்கு வந்து மினிமலா எங்களுக்கு ஒரு நெக் செட் வேணும், எங்களுக்கு அதுவுமே ரெண்டலுக்கு வேணும்னா நீங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் சிம்பிளா இருக்கும், பட் சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி ஜுவல்ஸுமே இங்க ரெண்டல் கொடுத்துட்டு இருக்காங்க.
இவங்க கிட்ட பிரைடல் ரெண்டல் ஜுவல்லரியுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் சேலுக்கும் வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஒன்னொன்னும் யூனிக் பீஸாக இருக்குது. பொட்டிக் அப்படின்னாலே காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் நீங்கள் இங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணாமல் போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் ட்ரெண்டிங் டிசைன்ஸ்லையும் வச்சிருக்காங்க.
இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பேங்கிள்ஸ் வச்சிருக்காங்க. மேல இருக்கிறது எல்லாமே ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸுங்க. அதுலயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. லீஃப் மாடல் இருக்கு, கியூப் மாடல்னு சொல்லிட்டு நிறைய ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்ல பண்ணிருக்காங்க, அதாவது வெல்வெட் ஃபேப்ரிக்ல பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு டிஃபரெண்ட் கலர்ஸ் யூனிக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மினிமல் பாத்தீங்கன்னா ஒன் டசனே 60 ருபீஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 150 ருபீஸ் தான் வரும். இந்த பேங்கிள் கலெக்ஷன்ஸ்ல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா 2.2ல இருந்து 2.8 வரைக்குமே சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. நிறைய கலர்ஸுமே இருக்கு. நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது எல்லாமே மெட்டல் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 80 ருபீஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா ஒரு பார்டரோட சேர்த்தி வரும். உங்களுக்கு த்ரெட் பேங்கிள் கொடுத்துருக்காங்க ஸ்டோன் ஒர்க்கோட. இதுலயுமே நிறைய கலர் சைசஸ்மே இருக்கு. இதுவும் மெட்டல்ல வெல்வெட் ஃபேப்ரிக்ல பிளைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் வேர் பண்ண அழகா இருக்கும். இதெல்லாமே 80 ருபீஸ் தான் ஒரு டசனே. இங்க இந்த மாதிரி கிரன்ச்சீஸ்மே அவைலபிளா இருக்குங்க. நிறைய ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சைனிங்கா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ மேட் ஃபினிஷ்ல ஜார்ஜெட் மெட்டீரியல்ல கூட இந்த மாதிரி கிரன்ச்சீஸ் வச்சிருக்காங்க. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு இந்த மாதிரி ஹேர் கிளிப்ஸ் மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் அழகா மேலே போனிடெயில் போடுறதுக்கு, மேலே கிளிப் குத்துறதுக்கு அழகா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் ஃபர் மாடல்னு சொல்றாங்க. இது வந்து டிஃபரெண்டா இருக்கு. நானே இப்பதான் பாக்குறேன். ஸோ குழந்தைங்களுக்குலாம் வியர் பண்ண அழகா இருக்கும். உங்களுக்கு போனிடெயில் போடுறதுக்குலாம் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கிளச்சஸ். இதுலயுமே நிறைய கலர்ஸ் டிசைன்ஸுமே வச்சிருக்காங்க. பேங்கிள்ஸ்லேயே யூனிக் அண்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு டிஃபரெண்டா இருக்கும். நீங்க பழனிக்குள்ள எங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒரு சங்கு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நானே இதெல்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு கடா பேங்கிள் மாதிரி நீங்க வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு சிங்கிளா போடணும் அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் சூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆன்டிக் அண்ட் சில்வர் மெட்டல்ல வந்திருக்கு. நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இருக்குங்க. ஆன்டிக் மெட்டல்ல தான் வருது. வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குலாம் போடுறதுக்கு அழகா இருக்கும். சாரிக்குமே நம்ம வியர் பண்ணலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியால் மாடல்ல வந்திருக்கும். நிறைய பேர் பியால் வச்ச மாதிரி பேங்கிள்ஸ் லைக் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இங்கே வச்சிருக்காங்க. அதுலயே உங்களுக்கு கோல்டு ஃபினிஷ்லாம் வந்துடும். ஸோ இதெல்லாமே ஒரு பட்டு சாரிக்கு, ட்ரெடிஷ்னலான சாரீஸ்க்கு, லெஹங்காஸ்க்குலாம் வியர் பண்றதுக்கு அழகா இருக்கும். அதுலயே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபுல் ஒரு டசனா வந்துடும். பார்டர் வளையலோட சேர்த்தி வரும். இதுலயுமே கலர்ஸ்ல உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிசைன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பேங்கிள்ஸ்லேயே நிறைய வச்சிருக்காங்க. ஸோ நான் வீடியோவிலேயே உங்களுக்கு 50% தான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இதை விட அதிகமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லான ஸ்டட்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு ஸ்டட்ஸ்லேயே. பார்க்கறதுக்கு கிராண்டா இருக்கு. ப்ரைஸ் அதிகமாக இருக்கும்லாம் யோசிக்க வேண்டாங்க. மினிமம் 50 ருபீஸ்ல இருந்து இங்கே ஸ்டட்ஸ் வச்சிருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்டட்ஸ் வரும். நிறையா சைட்ல எல்லாம் குத்து போடுவீங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஸ்டட்ஸ் எல்லாமே ஆன்லைனில் 220 ருபீஸ்க்கு செல் பண்ணுறாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 70 ருபீஸ்ல இருந்து கொடுக்குறாங்க. இதுலேயுமே நிறைய டிசைன்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ எக்கச்சக்கமான ஸ்டட்ஸ் எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸில் இருக்குது. நீங்கள் வெஸ்டர்ன் வியருக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஜிம்காஸ் மாடல் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸ்டோன் மாடலுமே வச்சிருக்காங்க. ஸோ நிறையா ஸ்டட்ஸ் எனக்கே பிடிச்சிருக்கு. நான் எப்போவுமே ஸ்டட்ஸ் நிறையா வாங்குவேன். நானுமே நிறைய செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். போகும்போது வாங்கிட்டு போக போகிறேன். இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கம்மியாக தான் இருக்குது. இன்னும் இங்கே பாக்ஸஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ நான் ட்ரையாஸோட சலூனில் தாங்க நின்றுட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த ஆம்பியன்ஸே சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நிறைய பார்லர்ஸ்க்குலாம் போனீங்கன்னா போனதுமே நீங்கள் என்ன ஃபேஷியல் சொல்கிறீங்களோ அதை அவங்க பண்ணிடுவாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்ததுமே உங்களுடைய ஃபேஸ் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. அதுக்காகவே தனியார் ரெக்கார்ட்ஸே இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. உங்கள் ஃபேஸில் என்ன இஷ்யூஸ் இருக்குது, உங்களுக்கு எந்த க்ரீம் செட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஃபேஷியல் உங்களுக்கு செட் ஆகும்னு அவங்க சஜஸ்டும் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்ன க்ரீம்ஸ் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்கிறதையுமே இந்த ரெக்கார்ட்ஸில் மெயின்டைன் பண்ணுறாங்க. பிஃபோர் நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, ஆஃப்டர் ஃபேஷியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே அவங்க உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அதோட இல்லைங்க, நீங்கள் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமே அவங்க உங்களை ஃபாலோ பண்ணி உங்கள் ஃபேஸ் இப்போ எப்படி இருக்குது, எதுவும் சென்சிட்டிவ் ஆச்சாங்கிறதெல்லாமே அவங்க டீட்டெயில்ஸாக அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இங்கே நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபேஷியல்ஸுமே பண்ணுறாங்க. பேசிக் ஃபேஷியல்லேருந்து ஹைட்ரா ஃபேஷியல் வரைக்குமே பண்ணுறாங்க. அதுவுமே உங்களுக்கு குவாலிட்டியான க்ரீம்ஸ் வச்சுமே பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த சென்சிட்டிவ் ஸ்கின்லாம் இருக்கும், எங்களுக்கு எந்த க்ரீம்ஸுமே செட் ஆகாது, பட் எங்களுக்கு ஃபேஷியல் பண்ணணும், நேச்சுரலாக பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இங்கே இந்த மாதிரி ஃப்ரூட் ஃபேஷியலும் கொண்டு வந்திருக்காங்க. ரியல் ஃப்ரூட்டோட ஜூஸ் வச்சு அதோட பல்ப்பை வச்சே உங்களுக்கு ஃபேஷியல் பண்றாங்க. அதாவது ஜூஸ் வச்சே உங்களுக்கு சீரம் மாதிரி அதோட பல்ப்பை தான் உங்களுக்கு மாஸ்க் மாதிரி பேக் மாதிரி போடுறாங்க. ஸோ இதெல்லாம் விசிபிள் ரிசல்ட்டும் கிடைக்கும். அதுவும் இப்போ ஆஃபர்ல இதெல்லாம் ரொம்ப கம்மி பிரைஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் மிஸ் பண்ணாம ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தீபாவளிக்காக இந்த சலூன் சர்வீஸ்ல நிறைய காம்போ ஆஃபரும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நாங்க போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த பிக்சருமே நான் உங்களுக்கு சைட்ல போஸ்ட் பண்றேன். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மந்த் ஃபுல்லாவே இருக்கு. நீங்க தீபாவளிக்கு முன்னாடி இந்த சர்வீஸ் எடுக்க முடியாட்டி கூட ஆஃப்டர் தீபாவளியுமே நீங்க வந்து இந்த சர்வீஸை இந்த காம்போ பிரைஸ்ல எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்க இவங்க கிட்ட பிரைட் மேக்கப்க்கு புக் பண்ணீங்கன்னா 1000 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட ரிலாக்ஸேஷனுக்காக ஃபுட் மசாஜருமே அவைலபிளா இருக்குங்க. இவங்க hair spa, anti dandruff treatment, hair fall treatment எல்லாமே பண்றாங்க. நீங்க எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும், உங்க ஹேரை செட் பண்ணணும் அப்படின்னா உங்க ஹேரை வாஷ் பண்ணி அழகா செட் பண்ணியும் அனுப்பிடுவாங்க. இப்போ நான் ட்ரையாஸோட பொட்டிக்கில் தாங்க நின்றுட்டு இருக்கேன். இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே சுடிதார் மெட்டீரியல்ஸுங்க. இவங்க கிட்ட டெய்லரிங் யூனிட்டும் இருக்குது. நீங்கள் சுடிதார்ஸ் மெட்டீரியல் எடுத்து உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இங்கேயே நீங்கள் ஸ்டிச்சும் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சூப்பரான பொட்டிக் பீஸ் தான் வச்சுருக்காங்க. அதுவும் மெயினாக ஹேண்ட் பிக்டு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்காக நியூ டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பேசல் கலரில். இது எல்லாமே உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல்ஸ் தான். நீங்கள் இதை வாங்கி இங்கேயே ஸ்டிச் பண்ண கொடுத்துடலாம். உங்களுக்கு சூப்பராகவும் உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச்சும் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மெட்டீரியல்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஒன்னொன்னுமே உங்களுக்கு ஒரு யூனிக் பீசஸாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 1000 ருபீஸ்ல இருந்து இங்கே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல வச்சிருக்காங்க.
நிறைய கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாத கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகா யோக் போர்ஷன்லாம் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கும் பியால் ஒர்க்கும் பீட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இதுலயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் சில்க் ஃபேப்ரிக்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல பேண்ட்டும் ஷாலுமே வந்துருங்க. ஃபுல் கிராண்டா இருக்கும். நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு பார்க்கவே டிஃப்ரெண்டா இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், ஃபுல் கிளிட்டரிங்கா கிராண்டா இருக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி பீசஸ்லாம் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க இதுலயே. நெக்ஸ்ட் இங்கிட்டு பாத்தீங்கன்னா இதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ண ட்ரெஸ் நீங்க போட்டு வியர் பண்ணி எங்களுக்கு அழகா இருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே நீங்க இங்க வந்து வாங்கிக்கலாம். இங்க வந்து கஸ்டமைசேஷனும் அவைலபிளா இருக்கு. ஸ்டிச்சிங் யூனிட்டுமே உள்ள வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா குவாட் செட்ஸ்லயே உங்களுக்கு டிஃபரெண்டா இருக்கு. ஸ்கேலப் டிசைன்ஸ்ல சைட்ல கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து உங்களுக்கு பேண்ட்டுமே வந்துடும். அதுவுமே உங்களுக்கு பேக்கெட்டோட ஸ்கேலப் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து வியர் பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்றதுக்கான ஃபேப்ரிக் தாங்க. இதுலயுமே நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க ஃபுல் ஃப்ராக் வேணும், மேக்ஸி மாதிரி வேணும் அப்படின்னாலுமே நீங்க சொல்ற ஃபேப்ரிக்ல அவங்க உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நீங்க நேர்ல வந்து டச் பண்ணி பார்த்து கலர்ஸ் பார்த்து நீங்க சூஸ் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்துடலாம். எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ்லயுமே வச்சிருக்காங்க. காட்டன் மெட்டீரியல்ல வேணும்னாலும் இருக்கு. உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக்ல, சாட்டின் ஃபேப்ரிக்ல, வெல்வெட் ஃபேப்ரிக்லயுமே இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்க சைஸுக்கு தகுந்த மாதிரி ஃபிட் பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய நம்ம என்னதான் ரெடிமேட்ல எடுத்தாலும் நம்ம சைஸுக்கு வந்து ஃபிட்டிங்கா இருக்காது. நிறைய பேருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி போட்டா அழகா உங்களுக்கு ஷேப்பா கிடைக்கும். அந்த மாதிரி லைக் பண்றவங்க கண்டிப்பா இதை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்றதுக்கான சாம்பிள் கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா இல்லாம இருக்கும், உள்ள வந்து பார்த்து எனக்கு இந்த மாடல்ல வேணும், இந்த ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னு சொன்னாலுமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடி டைப்ல வரும். கீழே ஸ்கர்ட் மாடல்ல இருக்கும், மேல உங்களுக்கு டாப்புமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃப்ராக் மாடல்ல அனார்கலி பேட்டர்ன்ல வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு டிசைன்ஸுமே இங்கே அவைலபிளா இருக்கு. நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டிசைன் ஆன்லைன்ல பார்த்து எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த டிசைன்ல எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க, இந்த ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னாலுமே அதையும் சூப்பரா உங்க சைஸுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருவாங்க. நம்ம பழனிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாமே ரெண்டல் கொடுக்குறாங்க. எங்கேயுமே இந்த மாதிரி இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு, மெட்டர்னிட்டி ஷூட்டுக்கு, போஸ்ட் வெட்டிங் ஷூட்டுக்குலாம் வந்து நிறைய பேர் ரெண்டலுக்கு கவுன்ஸ்லாம் தேடிட்டு இருப்பீங்க. நிறைய ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, இல்ல வெளியூர் போய் வாங்குவீங்க. பட் இன்னும் அந்த ப்ராப்ளமே உங்களுக்கு இல்லை. நம்ம பழனியில Trioz Boutique வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்லையுமே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்குன்ட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரெண்டல் கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க நேர்ல வாங்க. நீங்க வெளியூர்ல இருந்து பாக்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் தேவை அப்படின்னாலுமே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு கொரியரும் சென்ட் பண்ணுவாங்க. Trioz Boutique Makeup and Salon கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நீங்க இந்த தீபாவளி ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்ஸ் நீங்க உள்ள வந்தீங்கன்னா கண்டிப்பா இதோட ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.